வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் நிகழ்ச்சியை பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மகர ராசியை விட்டு தான் சனி நகர்ந்து அடுத்த வீடான கும்பத்திற்கு போயிருக்கிறது. மகரத்தை விட்டு மூவ் ஆயிடுச்சு, வெளியே வந்துடுச்சு. இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி நடந்தது. டிசம்பர் இருபது சாயந்தரம் சனி பெயர்ச்சி முடிஞ்சிருத்து. மகர ராசியை விட்டு சனி நகர்ந்து விட்டது. இப்பொழுது மகரத்திற்கு அடுத்த வீடான கும்பத்திற்குள் நுழைந்திருக்கிறது. இப்பதான் கும்பத்துக்குள்ள என்ட்ராயிருக்கு சனி. இரண்டே கால் வருடம் கும்பத்தில் சனி இருக்க போகிறது. அதாவது உங்கள் ராசிக்கு அடுத்த வீடு கும்பம். உங்கள் ராசியை விட்டு வெளியே போயிடுச்சு, அடுத்த வீட்டுல இருக்கு. ஏழரை சனி அப்படின்னா ராசிக்கு பின் வீட்டில் ரெண்டரை, ராசியில் ரெண்டரை, ராசிக்கு அடுத்த வீட்டில் ரெண்டரை, மூணு ரெண்டரை சேர்ந்தது ஏழரை வருஷம். ஒரு ராசியை கடக்க டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ், மூணு ராசியை கடக்க செவன் அண்ட் ஹாஃப். ஏழரைனாலே எல்லாரும் பயப்படுவாங்க. நானால தான் காலையில ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு ஏழு இருபத்தொன்பதுக்கு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போயிடுவேன். இப்போ வந்து ரெண்டு ரெண்டரை நீங்க தாண்டி வந்துட்டீங்க. உங்க ராசிக்கு பின் ராசியில் ரெண்டரை, உங்கள் ராசியில் ரெண்டரை, முடிஞ்சிருச்சு. அஞ்சு வருஷம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு எண்டுலேயே ஆரம்பிச்சிருச்சு. பதினேழு எண்டுலேயே உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு. இப்போ ரெண்டு ரெண்டரை முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டரை பாக்கி இருக்கு. அது முழுசா ரெண்டரை இல்லை, ரெண்டே கால் தான் இருக்கும். அடுத்த சனி பெயர்ச்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் மாசம் ஆறாம் தேதி அடுத்த சனி பெயர்ச்சி. அப்பதான் உங்களுக்கு முழுசா விடுது. ஏழரை சனி முடியறது அப்பதான். சரி, இப்போ ராசியை விட்டு தாண்டி போயிடுச்சு. அடுத்த ரெண்டாவது வீட்டுல இருக்காரு. இப்போ ரெண்டாம் இடம், செகண்ட் ஹவுஸ், ராசிக்கு அடுத்த வீடு. பன்னெண்டு ஜோடியாக்ல ரெண்டாவது, உங்க ராசிக்கு ரெண்டாவது. அதுல சனி இருக்கு. என்ன பண்ணும்? ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க? ஏழரை சனி ஏழரை சனின்னு ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க? இந்த சனி என்ன பண்ணும் அப்படின்னா, சனியுடைய வேலை என்ன தெரியுமா? அவங்கவுங்க பண்ண பாவத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறதா அவருடைய வேலை. அவருடைய டியூட்டியை அவர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அவர் யாரும் நடுவில் பொந்து தடுக்க முடியாது, அவரை கரெக்ட் பண்ண முடியாது. நான் சம்திங் தரேன் என்னை விட்டுருலாம் சொல்ல முடியாது அவர்கிட்ட. அதனால அவர் கண்டா பயப்படுறாங்க. சனி பகவான் நேர்மையானவர், உண்மையானவர், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர், யாருக்கும் தீமை செய்ய மாட்டார். அனாவசியமா யாருக்கும் தீமை செய்யணும், ட்ரபிள் பண்ணணுங்கிறது அவருடைய எண்ணம் இல்லை. நம்ம என்ன பாவம் எல்லாம் பண்ணிருக்கோமோ அதுக்கு போகும்போது அப்படியே பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே போவார். போற வழியில ஆந்திவே அப்படியே இருந்தா வச்சுக்கோன்னு சொல்லி அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு போயிடுவார். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவரவர் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்கும் தெய்வம் சனி. நீதி தேவன் என்று சொல்லப்படுவது சனி பகவான். அதனால்தான் அவர் தராசு எனப்படும் அந்த துலாம் ராசியிலே உச்சமடைகிறார். சனி எங்க உச்சமாவார்னா துலாம், தராசு, காட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு நம்ம ரோமன் மித்தாலஜி படி சொல்றோமே, அதுவும் இந்தியா இப்ப நம்மளுடைய நம்மளுடைய கலாச்சாரத்திலே, நம்மளுடைய பண்பாடுல, நமது சமயத்திலே சொல்லப்பட்டிருக்கும் சனியும் ஒரே மாதிரி தான் இருக்கு. காலில் வெட்டுப்பட்டிருக்கு, அதனால மெதுவா நகரும், கண்களை மூடிக்கொண்டிருக்கும். ஏனென்றால் முகதாட்சிணியம் கிடையாது, பாரபட்சம் கிடையாது. அவரவர் செய்த தவறுக்கு வழங்க வேண்டிய தண்டனையை கொடுக்கும். புண்ணியம் பண்ணிருந்தால் அதற்கான பரிசையும் கொடுக்கும். வெறும் தண்டனையை பத்தி மட்டும் சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, புண்ணியம் பண்ணதுக்கெல்லாம் பரிசும் கொடுக்கும். நீங்க ஏதோ பெரிய அளவுல புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்னா அது போகும்போது உங்களுக்கு அந்த பரிசை கொடுத்துட்டு போயிடும். எனவே சனி நன்மையும் செய்யும், தீமை மட்டும்தான் செய்யும் நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். அது நன்மையும் செய்யும். அது செய்யற நன்மையும் ரொம்ப பெருசா இருக்கும். சாதாரணமா நன்மை பண்ணாது, பெரிய லெவல்ல தான் நன்மை பண்ணும். சனிக்கு சொந்தமான வீடு ரெண்டு, ஒன்று மகரம், மற்றொன்று கும்பம். அடுத்தடுத்த வீடுகள். மகரத்திலிருந்து இப்பொழுது கும்பத்திற்கு வருகிறது. மகர ராசிக்கு என்ன செய்யும்? பணத்தை கொடுக்கும். எல்லாரும் நினைச்சுப்பாங்க, என்ன சார் அவன் ஏழரை சனியை பத்தி என்னென்னமோ பயமுறுத்துற மாதிரி எல்லாம் புக்கு எழுதுறான், மர்ம நாவல்ல வர்ற மாதிரிலாம் எழுதிட்டு இருக்காங்க எல்லாரும். நீங்க என்னமோ சர்வசாதாரணமா சனி பெயர்ச்சி வந்தா பணம் வரும்னு சொல்றீங்களே, இது என்ன சார் இது? ஆமா, ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம்னா தனம், தனம்னா வெல்த், பணம். அந்த ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்திற்கு அதிபதி வந்தா என்ன பண்ணும்? பணம் தான் கொடுக்கும். இரண்டு குடையவன் இரண்டாம் இடம் வந்தால் பணத்தை கொடுப்பான், அதனால பணம் கொடுக்கும். ரெண்டுல சனி வந்தா பணம் வரும் மகரத்திற்கு குறிப்பாக, மத்த எல்லாருக்கும் இல்ல. மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி வந்தால் பணம் வரும். இப்ப சனி வந்திருக்கு, உங்களுக்கு நிறைய பணம் வரப்போகுது, கத்த கத்தையா பணம் வரும், நேர்மையான வழியிலே வரும். சனி குறுக்கு வழியில கொடுக்காது. ராகு தான் குறுக்கு வழியில பணக்காரனாக்கிறதெல்லாம், ஷார்ட்கட்ல போடுவார் அவரு. சனி வந்து நேர்மை தான், சத்தியம், நேர்மை, அதுக்கு மட்டும்தான் அது கட்டுப்படும், பாக்கி எதுக்குமே பயப்படாது. உண்மையானவனை துன்புறுத்தாது. யார் மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறானோ அவனுக்கு சனி நல்லது பண்ணுங்க. ஆமா, உண்மை. மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறவன், தெய்வத்துக்கு பயந்து நடக்கிறவன், தப்பு தண்டாவுக்கு போகாதவன், கூடுமானவரை நேர்மையாக இருப்பவன், உண்மை சொல்லுபவன், அவனுக்கெல்லாம் சனி நன்மை செய்யும், தீமை செய்யாது. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது சனி. அதனால்தான் சனியை பார்த்து ரொம்ப பேர் பயப்படுறாங்க. அதை அந்த ஷார்ட்கட் மெத்தட்லயும் போய் நீ வந்து மடக்கி பிடிக்க முடியாது. சனியை யாராலையும் பிடிக்க முடியாது. சனி எல்லாரையும் பிடிக்கும், ஆனா சனியை யாரும் பிடிக்க முடியாது, கையிலேயே பிடிக்க முடியாது, எங்கேயோ போயிடும் அது. அதுதான் சனி. அப்ப இந்த பயிற்சினால பலன் என்ன? வெறும் பணம் மட்டுமா அப்படின்னா இல்ல, குடும்பம் நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். உங்கள் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ அது எல்லாம் கிடைக்கும். அவங்க அவங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி, அவரவர் வயதுக்கு தகுந்தாற்போல் என்ன வேண்டுமோ அது கிடைக்கும். உங்க வீட்டுல யாரு கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். யாரெல்லாம் சொந்த வீடு இல்லையோ அவங்களாம் வீடு கட்டுவாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே லைஃப் செட்டில் ஆயிடும், இன்க்ளூடிங் your self. உங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாருக்குமே லைஃப் செட்டில் ஆகுங்க. அதாங்க மெயின். லைஃப் செட்டில் ஆகுதுன்னா எப்படியோ உங்களுக்கு எது வேண்டுமோ அது கிடைக்கும். அந்த வயசுல என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கணுமோ கிடைக்கும். படிக்கிற பசங்களா இருந்தா படிப்புல ஷைன் பண்ணுவாங்க. ஏழரை சனி கெடுதல் பண்ணாது, மகர ராசிக்கு கெடுதல் பண்ணாது. நல்லா கவனிங்க. ஏழரை சனியில நீங்க லைஃப் செட்டில் ஆயிடும். படிக்கிற வயசுல இருந்தா நல்லா படிப்பாங்க. வேலை தேடிட்டு இருந்தா வேலை கிடைக்கும். கல்யாணத்துக்கு வரம் தேடிட்டு இருந்தா இப்ப கல்யாணம் அமையும். குழந்தை பாக்கியம் லேட் ஆகுதா இப்ப குழந்தை பிறக்கும். சொந்த வீடு இல்லையா இப்ப வீடு வாங்குவீங்க. வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு முக்கியமான விஷயங்கள் என்ன? படிக்க வேண்டிய வயசுல படிக்கணும், வேலைக்கு போக வேண்டிய வயசுல வேலைக்கு போகணும், கல்யாணம் ஆக வேண்டிய வயசுல கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்க வேண்டிய வயசுல குழந்தை பிறக்கணும், சொந்த வீடு வாங்க வேண்டிய வயசுல வீடு வாங்கணும், ஆபீஸ் வேலையில ப்ரமோஷன் கிடைக்கணும், பர்மனன்ட் ஆகணும், வேலை நிரந்தரமாகணும், வேலையில பெரிய பதவி கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், வீடு கட்டணும்.
இதெல்லாம் தானே மனிதர்களுடைய, சாதாரண மனிதர்களுடைய தேவை இதுதானே. இது எல்லாத்தையுமே சனி கொடுக்கும். நன்மையைத்தான் செய்யும், தீமையே செய்யாது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மகர ராசிக்கு சனி நன்மை தான் செய்யும், தீமை செய்யாது. நன்மைகளை சற்று அதிகமாக செய்யும் என்று வேண்டுமானால் சொல்லலாம், குறைவாக செய்யாது. எனவே நீங்க எல்லா நன்மைகளும் அடைய போகிறீர்கள், எல்லாமே நல்லா இருக்கு. சனி ரெண்டாம் இடத்திலே ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்கிறது. ஆறு மூணு மூணுனா மார்ச் ஆறு மூணு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எனவே நல்ல நேரம் வந்திருக்கிறது. சனியுடைய மனைவி, சனியுடைய குழந்தை, இவர்களுக்கெல்லாம் சன்னதி இருக்கின்ற ஒரே கோவில், பல கோயில்களில் இருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை, மிக பிரபலமான ஒரு கோவில். இந்த சனியுடைய மனைவி அந்த தேவி ஜேஷ்டா தேவின்னு பேரு. அந்த அம்மா தன் குழந்தை மாந்தியை மடியிலே உட்கார வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கோவில் எதுன்னா ஹரிகேச நல்லூர். எங்க பூர்வீக ஊர், எங்க தாத்தா பிறந்த ஊர். எங்க அப்பா சின்ன பையனா இருக்கிறதே நாங்க மெட்ராஸ்க்கு வந்துட்டோம். எங்க ஃபேமிலி வந்து we migrated to Chennai very long back. I was born in Chennai. ஆனா அந்த ஹரிகேச நல்லூருங்கிறது எங்க முன்னோர்கள் வாழ்ந்த ஊர். ரொம்ப புகழ்மிக்க ஒரு சிவன் கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த சிவன். நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பார், கேட்டதெல்லாம் கொடுப்பார். அங்க குபேரன் வந்து தவம் பண்ணி சிவபெருமானின் திருக்காட்சி கிடைத்திருக்கிறது. குபேரன் வழிபட்ட தலம். குபேரன் வந்து அங்க தங்கிட்டார். அதுக்கு குபேரபுரி அப்படின்னு ஒரு பேர் உண்டு ஹரிகேச நல்லூருக்கு. அங்க ஜேஷ்டா தேவிக்கு சன்னதி இருக்கிறது. ஜேஷ்டா தேவி என்பவர் அந்த அம்மா தான் சனியுடைய துணைவி. மடியில தான் குழந்தை மாந்தியா உட்கார வச்சிருக்காங்க. மாந்திய மடியில வச்சுக்கிட்டு சின்ன குழந்தையா மாந்தி இருக்காரு. மாந்திய மடியில வச்சுக்கிட்டு ஜேஷ்டா தேவி இருக்காங்க. இந்த சன்னதி இருக்கிற ஊர் எதுன்னா எங்க நேட்டிவ் பிளேஸ் ஹரிகேச நல்லூர். அது எங்க சார் இருக்குன்னா திருநெல்வேலி ஜில்லா, அம்பாசமுத்திரம், காருக்குறிச்சி. காருக்குறிச்சி அருணாச்சலம் நாசரம் வச்சுப்பாரு அவர் ஊர் காருக்குறிச்சி. வீரவநல்லூர், வீரவநல்லூர் போய் அங்கேருந்து ஹரிகேசநல்லூர் போகலாம். இல்லைன்னா முக்கூடல்ல இருந்து ஹரிகேசநல்லூருக்கு வரலாம். முக்கூடல் வழியாகவும் வரலாம், வீரவநல்லூர் வழியாகவும் போகலாம். ஹரிகேசநல்லூர் என்பது ஒரு சிறிய கிராமம். கன்னடையன் கால்வாய், தாமிரபரணி ஆற்றின் கன்னடையன் கால்வாய் அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கன்னடையன் கால்வாயிலிருந்து அங்க விவசாயம். ஒரு சிறிய கிராமம் ஹரிகேசநல்லூர் அப்படிங்கிறது. அந்த ஹரிகேசநல்லூர்ல ஒரு சிவன் கோவில். அந்த சுவாமியுடைய திருநாமம் ஹரிகேசநாதர். அது இப்ப தற்போது பெயர் மருவி அரியநாதர் சுவாமி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹரிகேசநாதர்னு தான் பாட்டுல எல்லாம் வருது. இப்ப அரியநாதர். சரி, அரியவர் தானே. அரிய அப்படின்னா ரேர்னு ஒரு அர்த்தம். சின்ன ரீ போட்டா அரிய அப்படின்னா ரேர், ரொம்ப கிடைக்கிறதுக்கு அபூர்வமான விஷயம், ரொம்ப கிடைக்கிறதே கஷ்டம், வெரி ரேர், அவ்வளோ ஈஸியா கிடைச்சிடாது, எல்லாருக்கும் சுலபமாக கிடைக்கக்கூடியதல்ல. அதுக்கு பேர் தான் அரிய. அரியநாதர். ஆமா, சிவன் அரியவர் தானே, அவர் என்ன நினைச்சா போய் பிடிச்ச முடியுமான்னு அவரை எவ்வளவு தவம் பண்ணா அவர் கிடைப்பார். அதனால அரியநாதர் என்றே இருக்கட்டும். ஆனா ஹரிகேசநாதர் தான் அதுடைய திருநாமம். ஹரிகேசா யோக வீதினே புஷ்டானாம் பதையே நமோ நமோ யோ ஹரிகேசேபியோ நம சாராய நம சம்பவே ச மயோபவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச நமோ தித்யாய ச கோல்யாய ச அந்த ஹரிகேசாங்கிற திருநாமம் ஸ்ரீருத்ரத்துல மூணு தரம் வருதுங்க, வேற எதுவுமே வரல, மூணு தரம் ரிப்பீட் ஆகல. அதுதான் எங்க ஊர் ஈசனுடைய திருநாமம் ஹரிகேசநாதர். அங்கதான் வந்து சனி பகவானுடைய துணைவி வந்து சிவபெருமானை வேண்டி துதித்து தவம் இருந்து தன் குழந்தையோடு அங்கே இருந்து பல வரங்களை பெற்றாள். குபேரன் அங்கு வந்து தவம் இயற்றி பல வரங்களை பெற்றார். சனியுடைய வீட்டம்மாவே வந்து அங்க தவம் பண்ணிருக்காங்கன்னா அப்ப அந்த சிவன் எவ்வளவு பவர்ஃபுல்லு. நீங்க அங்க போய் கும்பிடுங்க, சனி பகவான் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டார். ரெண்டுல சனி உங்களை ஒண்ணும் பண்ணாது, வாரி வாரி கொடுக்கும், நிறைய கொடுக்கும். அதனாலதான் குபேரன் இருக்கிற ஊருக்கு நான் உங்களை போக சொல்லியிருக்கேன். அது குபேரபுரி. அங்க போய் அந்த சிவனை வழிபட்டால் செல்வம் கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். மிகச்சிறப்பான ஒரு விசேஷமான கோவில் ஹரிகேசநல்லூர் சிவன் கோவில். ஹரிகேசநாதர், பெரிய நாயகி, அம்பிகை பெரிய நாயகி, பிரகன்நாயகி. எனவே அங்கு சென்று வழிபாடு செய்யுங்கள்.
மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.